ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி, கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட, அதாவது பாஜகவோட மறைமுக அரசியல் கூட்டணி. இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும், உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும், இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டிலிருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லயும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. சார் உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார். ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார். பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க.
விஜய்ஜி, நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க ஜி. தமிழக மக்களை பற்றி உங்களுக்கும் சரியாக தெரியாது ஜி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜி, தமிழக மக்கள் இருக்காங்களே ஜி, உங்களை மாதிரி எத்தனையோ பேரை ஆசை காட்டி கடைசியில் திருவோட கையில் கொடுத்து பிச்சை எடுக்க வச்சுருக்காங்க ஜி. அதனால் விஜய் ஜி, நீங்களும் தமிழக மக்கள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க ஜி. அது இல்லாமல் டெல்லியில் இருக்கக்கூடிய ஜியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களே, டெல்லியில் இருக்கக்கூடிய ஜி இருக்கிறார்ல ஜி, அந்த ஜி என்ன பண்ணார்னா முதல் முறை தேர்தலை சந்திக்கும் முறை முதலமைச்சரானவர் ஜி அவர். அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக பார்லிமெண்ட் எலெக்ஷனை சந்திக்கும் போதே அவர் பிரதமர் ஆனவர் ஜி. எனவே விஜய் ஜி, நீங்கள் யார்கிட்ட பேசுறீங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க ஜி. தமிழகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன போராட்டங்கள் நடக்குதுங்கிறதே நீங்கள் துண்டு சீட்டை வச்சு தான் ஜி பார்க்குறீங்க ஜி. எனவே உங்கள் மைண்ட் செட்டில் என்னென்ன போராட்டம் நடந்ததுன்னு உங்கள் மூளையிலேயே இல்லை ஜி. அதனால் உங்கள் மூளையில் இதெல்லாம் ஏற்றிக்கிட்டு அப்புறமா வந்து மைக்கு முன்னாடி பேசுங்க ஜி. புரியுதா ஜி? உங்களுக்கு இப்போ டெல்லியில் இருக்க ஜியை பற்றி தெரில ஜி. அதனால தான் விஜய் ஜி நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க ஜி. உங்களுடைய பேச்சுக்களை திமுகவோடு நிறுத்தி கொள்ளுங்க ஜி. அப்படி இல்லைன்னு சொன்னீங்க வச்சுங்க ஜி, உங்களுக்கு த தமிழக மக்கள் திருவோடு கையில் கொடுத்து பிச்சை எடுக்க வைப்பாங்க ஜி. உங்கள் நீங்கள் சம்பாதி வச்சு வச்ச மொத்த பணத்தையும் பிடுங்கிடுவாங்க ஜி. தமிழக மக்கள் பிடுங்கிட்டு உங்களை பிச்சை எடுக்க தான் ஜி வைப்பாங்க ஜி. ஏன்னா காலங்காலமாக நடிகர்கள் இங்கே ஆண்டதே கிடையாது ஜி, எம்ஜிஆரை தவிர ஜி. அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க ஜி. ஆனால் ஆனப்பட்ட விஜயகாந்த் ஜியே ஒன்றுமே இல்லாமல் போயிட்டார் ஜி. நீங்களாம் விஜயகாந்துக்கு கால் தூசி கூட கிடையாது ஜி. அதனால் அந்த ஜியை பார்த்து பேசுறதுக்கு முன்னாடி உங்கள் ஜி உங்கள் கிட்ட இருக்கிற ஜிக்களை பற்றி கொஞ்சம் யோசிங்க ஜி.